பெரியநாயகி மாதா ஆலயம் என்பது ரோமன் கத்தோலிக்க தேவாலயம் ஆகும். இது இயேசுவின் தாயான புனித மேரிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஒரு இத்தாலிய மிஷனரி மூலம் கட்டப்பட்டது. ஃபாதர் கான்ஸ்டன்டைன் பெஸ்கி அவரது தமிழ் பெயரான வீரமாமுனிவர் என்றும் அழைக்கப்படுகிறார். இது இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள கோணங்குப்பத்தில் அமைந்துள்ளது. ஒரு காலத்தில் Konankuppam ஒரு காட்டுப் பகுதியாக இருந்தது. அருகிலுள்ள கிராமமான முகசபரூரில் இருந்து மக்கள் தங்கள் மந்தைகளை மேய்ச்சலுக்காக கொண்டு வந்தனர். பதினேழாம் நூற்றாண்டில் இத்தாலிய மிஷனரியான பாதிரியார் பெச்சி தான் பணிபுரிந்த ஏலக்குறிச்சியில் புனிதப்படுத்த அன்னை மரியாளின் இரண்டு சிலைகளை கொண்டு வந்தார். ஏலக்குறிச்சிக்குச் செல்லும் வழியில் காடு வழியாகச் சென்ற அவர் சோர்வாக உணர்ந்து ஒரு மரத்தின் கீழ் தூங்கிவிட்டார். அருகில் தங்கள் கால்நடைகளை மேய்த்துக் கொண்டிருந்த குழந்தைகள் விளையாட்டுத்தனமாக ஒரு புதருக்குப் பின்னால் சிலைகளில் ஒன்றை மறைத்து வைத்தனர். ஒரு சிலை காணாமல் போனதைக் கண்டு பாதிரியார் பெச்சி வருத்தமடைந்து சோகமாகச் சென்றார். கச்சிராயர் என்ற குழந்தை இல்லாத ஒருவர் எம் பரூர் வசித்து வந்தார். ஒரு நாள் அன்னை மேரி அவருக்கு கனவில் தோன்றினார். அந்த பெண் கச்சிராயரை பெயர் சொல்லி அழைத்தாள். காட்டில் தனியாக இருப்பதாக கூறி சிலையை கண்டுபிடித்து அந்த இடத்தில் ஒரு தேவாலயம் கட்டச் சொன்னாள். அவர் இதைச் செய்தால் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று அவள் சொன்னாள். கச்சிராயர் சிலையைத் தேடி ஒரு புதரில் அதைக் கண்டார். கிராமவாசிகளின் உதவியுடன் அந்த இடத்திலேயே ஒரு தேவாலயத்தை கட்டினார். அவர் கனவு கண்டது போலவே அதிசயம் நடந்தது. அவரது மனைவி ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். பின்னர் அந்த அதிசயத்தைப் பற்றி கேள்விப்பட்ட அருத்தந்தை பெச்சி கோணங்குப்பத்திற்கு வந்து தான் இழந்த அன்னை மரியாளின் சிலைக்காக கட்டப்பட்ட சிறிய தேவாலயத்தைக் கண்டார். அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து கோணங்குப்பத்தில் தங்கி தமிழில் தனது பணியைத் தொடர முடிவு செய்தார். இன்றும் இருக்கும் கச்சிராயர் உதவியுடன் அவர் இந்த கோயிலை கட்டினார். இதுவே அவர் முதலில் எழுப்பிய வழிபாட்டுத் தலம் என்று கூறப்படுகிறது. அது கட்டி முடிக்கப்பட்ட பிறகு அவர் மெட்ராசுக்குச் சென்று மணிலாவிலிருந்து ஒரு சிலையை வாங்கும்படி மயிலாப்பூர் பிஷப்பிடம் கேட்டார். இது தமிழ்நாட்டின் பூர்வீக உடையில் குழந்தை இயேசுவை தன் கைகளில் சுமந்து செல்லும் கன்னியின் உருவம். அவர் உருவாக்கிய மாதிரியை பின்பற்றி வடிவமைக்கப்பட்டது. அந்த உருவம் இறுதியில் வந்து தேவாலயத்தில் அமைக்கப்பட்டது. இன்றும் எஞ்சியுள்ளது.